மிஞ்சும் பலன் ஒன்றுமில்லை பலவீன பாண்டத்தில், மிஞ்சும் பலன் ஒன்றுமில்லை பலவீன பாண்டத்தில், அஞ்சிடாமல் வாழ்ந்திடுவேன் அப்பா உந்தன் நாமத்தில், அஞ்சிடாமல் வாழ்ந்திடுவேன் அப்பா உந்தன் நாமத்தில். தஞ்சம் என்று வந்த என்னை தள்ளிடாத நேசரே, தஞ்சம் என்று வந்த என்னை தள்ளிடாத நேசரே, மிஞ்சும் பலன் ஒன்றுமில்லை பலவீன பாண்டத்தில், மிஞ்சும் பலன் ஒன்றுமில்லை பலனாலும் பர்வதம் பெயர்ந்தாலும் மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் பெயர்ந்தாலும் உம் கிருபை என்னை விட்டு என்றென்றுமே நீங்காது. உம் கிரு.